அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி டேட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கு பசங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியான குப்தா பவன் ஸ்வீட்டு எப்படி வீட்லேயே ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 300 கிராம் அளவு நான் பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது சீடு இல்லாத பேரிச்சம்பழம். கொஞ்சம் நட்ஸ் வச்சுருக்கேன். இதில் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே இருக்குது. கொஞ்சம் பிஸ்தா பருப்பு தனியாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக கசகசா வச்சுருக்கேன். நீங்கள் இதனுடைய அளவு எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதுக்கு குறிப்பிட்ட அளவு இவ்வளோ தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ண பேரிச்ச பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் பட்டனில் கொஞ்சம் விட்டு விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப நைஸாக நீங்கள் அரைக்க வேணாம். குட்டி குட்டி பீஸ் இதில் பேரிச்சம்பழம் தெரிகிற மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் பல்ஸ் பட்டனில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் நான் வச்சிருக்கிற இந்த கசகசாவை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்த கசகசாவை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வச்சிருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வளர குழந்தைங்களுக்குலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் நம்ம பேரிச்சப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால நீங்கள் அடிக்கடி இது போல் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணிட்டோம். ஃப்ரை பண்ண இதுவை பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இதே பேனில் அரைச்சி வச்சிருக்கிற பேரிச்சப்பழத்தை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பேரிச்சப்பழம் பாருங்க, நமக்கு முதல்ல சேர்க்கும் போது கொஞ்சம் ஹார்டாக தெரிஞ்சது. இப்போ நம்ம நெய்யில் வதக்கணும் பாருங்க, இது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. இது நீங்கள் இப்படி கையில் கொஞ்சம் எடுத்து இது போல் உருண்டை பிடிச்சிங்கன்னா இது போல் சாஃப்டாக உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸும் உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வச்சிருக்கிற கசகசால பாதி கசகசா நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம வச்சிருந்த கசகசால பாதி சேர்த்துக்கோங்க, பாதி கொஞ்சம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குப்தா பவன் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டை நீங்கள் வாங்கினோம்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், விலை அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து செய்கிறதுனால. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக இது போல் செஞ்சிடலாம். உங்களுக்கு டைம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு டைமே இது எடுக்காது செய்கிறதுக்கு.
பாருங்கள், கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிற அளவு கொஞ்சம் எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. இது போல் எல்லாம் உங்களுக்கு நல்லா சேர்ந்து வரணும். பாருங்கள், நம்ம போட்ட நட்ஸு கசகசா எல்லாமே நமக்கு சேர்ந்து ஒன்றா வருது பாருங்கள். இது நீங்கள் லட்டு மாதிரி கூட நீங்கள் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது போல் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவில் வைங்க, ஏன்னா இது அடி பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஆயிரும். அதனால இது போல் ஐட்டம்லாம் நீங்கள் செய்யும்போது பொறுமையாக நல்ல ஸ்லோவில் வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்கிற டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா டிஷ்ஷாக இருந்தாலும் ஸ்வீட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக கடையில் விற்கிறது போல் நமக்கு கரெக்டாக வந்துடும், எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல். பாருங்கள், இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் அலுமினியம் ஃபாயில் கவர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு பேனில் எதுவுமே தீயவும் இல்லை, ஒட்டவும் இல்லை, கரெக்டாக நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய பேரிச்சப்பழம் நல்லா ஆறிச்சு. இதில் வேணும்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய்யை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம் தான். கம்மியாக வேணும்னாலும் அதிகமாக வேணும்னாலும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் வச்சு பாருங்கள், கையில் நீங்கள் நெய் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இது பிசைய வரும். கையில் பிசு பிசுப்பாக ஒட்டாது. இது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நீங்கள் சூடு ஆறின பிறகும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது போல் செய்ய வரும்னா கொஞ்சம் சூடாக இருக்கும்போது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் ரோலாக நம்ம செய்யணும். நல்லா நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஈவனாக நீங்கள் பண்ணிவிட்டு பாருங்கள், இது அலுமினியம் ஃபைல் கவரில் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வச்சிருக்கிற இந்த கசகசாவை இந்த அலுமினியம் ஃபைல் கவரில் கொஞ்சம் இது போல் தூவிக்கோங்க. நம்ம வச்சிருக்கிற இந்த பிஸ்தாவையும் கொஞ்சம் தூவிக்கலாம். பாருங்க, தூவிட்டு இந்த இதுவை நம்ம இது மேலே அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, மாஷால்லா நமக்கு எவ்வளோ சூப்பராக கடையில் விற்கிறது போல் ரோல் வந்துருச்சு. பாருங்கள், இதை இப்போ நம்ம டைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கார்னரில் வச்சுட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த கார்னரை இது போல் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இந்த கார்னரையும் இது போல் ரெண்டு சைடும் நல்லா நீங்கள் டைட் பண்ணி விட்டுட்டு இது நம்ம 1 ஹார் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 ஹார் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த ஸ்வீட் நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம ட்ரை ஃப்ரூட் ஸ்வீட் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 1 ஹார் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அலுமினியம் ஃபாயில் கவர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பட்டர் ஷீட் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மாஷால்லா நம்மளுடைய ரோல் எவ்வளோ சூப்பராக செட் ஆயிடுச்சு. பாருங்க, மேலே நம்ம டெக்கரேஷனுக்காக போட்ட இந்த பிஸ்தா, பாதாம், இந்த கசகசா எல்லாம் பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நமக்கு அப்படியே குப்தா பவன் கடையில் வாங்கினது போலவே இருக்குது பாருங்க. பாருங்க, நைஃப்பில் நான் கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன், நமக்கு ஸ்மூத்தாக கட் பண்ண வரணும் அப்படின்றதுக்காக. நீங்கள் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற கத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இது கட் பண்ண வந்துடும். அல்ஹம்துலில்லா, டேட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் வச்சு செஞ்ச ஸ்வீட்டு மாஷால்லா கடையில் விற்கிறத விட நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. கடையில் வாங்கினோம்னா நமக்கு ரொம்ப Costlyயாக இருக்கும். வீட்டில் நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற டைம் மட்டும்தான் உங்களுக்கு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.